பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெற்றோர்களை மதிப்போம், இறை அருளை பெறுவோம். இறைவனுக்கு அடுத்தபடியாக நாம் அதிகம் கடமைப்பட்டிருப்பது நமது பெற்றோர்களுக்கு தான். நமக்கு பெயரும் முகவரியும் கொடுத்து நம்மை இந்த அளவுக்கு வளர்த்தெடுத்தது நமது பெற்றோர்களே. இறைவன் தமக்கு அடுத்த அந்தஸ்தில் பெற்றோரை நிறுத்தி அவர்களுக்கு உபகாரம் செய்வதை, பணிவிடை செய்வதை, பணிந்து நடப்பதை கடமையாக ஆக்கியுள்ளான். இது குறித்து இறைவன் பின்வருமாறு கூறுகிறான். உமது இரட்சகன் அவனை தவிர மற்றவரையும் வணங்கக்கூடாதென்றும் பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றும் கட்டளையிட்டுள்ளான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவ்விருவருமோ உம்மிடத்தில் முதுமையை அடைந்தால் அவ்விருவருக்கும் சீ என்று கூட சொல்ல வேண்டாம். உம்மிடமிருந்து அவர்களை விரட்டிவிடவும் வேண்டாம். அவ்விருவருக்கும் மரியாதையான வார்த்தையை கூறுவீராக. இன்னும் அவ்விருவருக்காக இரக்கத்துடன் பணிவு எனும் இறக்கையை தாழ்த்துவீராக. மேலும் என் இரட்சகனே, நான் குழந்தையாக இருந்த பொழுது என்னை அவர்கள் வளர்த்தது போன்று நீயும் அவ்விருவருக்கும் அருள் புரிவாயாக என பிரார்த்தித்து கூறுவீராக. திருக்குர்ஆன் பதினேழு தசம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அல்லாஹ்விற்கு ஆற்ற வேண்டிய கடமைகளுக்கு பிறகு பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மற்ற அனைத்து செயற்பாடுகளை விடவும் சாலச் சிறந்ததாக அமைந்துள்ளதை இந்த வசனத்தின் மூலம் மிக தெளிவாக காண முடிகிறது. இந்த வசனத்தில் வந்துள்ள சி என்ற வார்த்தைகளில் உள்ளதாகும். இங்கு நாம் பார்க்க வேண்டிய என்னவென்றால், சி என்ற சொல்லுக்கு பின்னால் இழித்து கூறப்படும் வார்த்தையில் என்ன சொல்தான் இருக்க முடியும். இதை கூட பெற்றோர்களுக்கு சொல்லிவிடக் கூடாது என்று அல்லாஹ் தடை விதித்துள்ளார். மேற்கூறப்பட்ட இறைவசனத்தில் பெற்றோர்களை விரட்டிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் தடை செய்தது இன்று பல வடிவங்களில் எமக்கு மத்தியில் நடப்பதை எம் கண் முன்னாலும் பத்திரிகைகளிலும் இன்னும் ஊடகங்களிலும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றோம். என்னதான் நடந்தாலும் நாம் முஸ்லிம் பெற்றோர்களை கண்ணியப்படுத்தியே ஆக வேண்டும். இல்லையெனில் அல்லாஹ்விடம் குற்றவாளிகளாக கருதப்படுவோம். இருப்பினும் எம்மில் சிலர் இறைவனின் அச்சமின்றி பெற்றோர்களுக்கு நோவினை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றனர். இதை யாராலும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. நாம் பிறந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் என்று தாய் தந்தையின் கழுத்தை கட்டிக்கொண்டே கிடக்கிறோம். நமது எல்லா தேவைகளுக்கும் அவர்களையே நாடுகிறோம். அதன் பிறகு வளர்ந்து படித்து நாலு பணம் சம்பாதிக்கும் போது அநேகருக்கு பெற்றோரின் கண்ணியம் புரிவதில்லை, அவர்களுக்குரிய மரியாதை கொடுக்கப்படுவதில்லை. ஏதும் கொஞ்சம் பணத்தை கொடுத்து விட்டால் எங்கள் கடமை முடிந்துவிட்டது என்று சிலரின் எண்ணம் இருக்கக்கூடும். ஆகவே நாம் எவ்வளவுதான் சம்பாதித்து கொடுத்தாலும் அப்பணத்திற்கோ தந்தையின் தியாகத்திற்கோ ஈடாகாது. எமது பெற்றோர்கள் மரணித்தாலும் அவர்களுக்காக உபகாரம் செய்யும் வழிமுறைகளை இஸ்லாம் சொல்லி தந்துள்ளது.
என்றால் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது சொல்லவா வேண்டும்? பெற்றோர்கள் மரணித்தாலும் அவர்களுக்கு உபகாரம் செய்யும் வழிமுறைகளை ஹதீஸின் மூலம் விளங்கிக் கொள்ள முடியும். எனவே இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் மூன்று நிலைகளையும் தாய்க்கு வழங்கியிருப்பது சிந்திக்கத்தக்கது. தோழ்மை கொள்ள சிறந்தவர்கள் தாய் தந்தை என்று சொல்லியிருக்க, யார் யாருக்காகவோ பெற்றோர்களை வெறுத்து அவர்களை அதட்டி அவர்களுக்கு மேலால் சத்தத்தை உயர்த்தி அவர்களுக்கு சொல்லக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அல்லாஹ்வின் சாபத்தை கோபத்தை சம்பாதிக்கும் சிலர் எம்மில் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனவே பெற்றோர்களின் பொருத்தத்தை பெற்று சொர்க்கம் செல்லாத அனைத்து பிள்ளைகளுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சாபம் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். அல்லாஹ்வின் அருளை பெற பெற்றோருக்கு அதிகம் அதிகமாக உபகாரம் செய்ய வேண்டும். இன்னும் நோவினை செய்வதை விட்டு விட வேண்டும். ஆகவே பெற்றோரை மதிக்காத பிள்ளைகளே, நீங்கள் எவ்வளவு படித்திருந்தாலும், எவ்வளவு சம்பாதித்தாலும், எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் வாழ்ந்தாலும், சமுதாயத்தில் உங்களை உயர்ந்தவராக உங்களை காட்டிக் கொண்டாலும் உங்களுக்கு சோதனை வந்தே தீரும். அல்லாஹ்வின் பேச்சுக்கு எதிர்பேச்சு கிடையாது, நடந்தே தீரும். மேலும் நாம் பெற்றோர்களை மதித்து அவர்கள் வரும்போது அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்று, நடந்து செல்லும் போது அவர்களுக்கு முன்னே செல்லாமல், அவர்களை விட உயர்ந்த இடத்தில் அமராமல், அவர்களை நோக்கி கை நீட்டி பேசாமல், அவர்கள் கூறும் புத்திமதிகளை கேட்டு நடக்க வேண்டும். இவ்வாறு பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் மரியாதைகளையும் உரிமைகளையும் நிறைவேற்றி வந்தால் எங்கள் எதிர்காலம் நல்ல விதமாக அமைவதுடன் எங்களின் இவ்வுலக வாழ்வும் மறுவுலக வாழ்வும் சிறப்பாகும். அல்லாஹ்வின் அருளும் நம்மை சூழ்ந்து கொள்ளும்.